இந்த வேலைக்கு எந்தாண்ட மேட் இருக்குல்ல தான் வந்து மேய்ஞ்சிட்டு இருந்தது மான் ஏழு எட்டு மான் நம்ம வர சத்தத்தை கேட்டு ஓடிடுச்சு இதுக்குள்ளார போனோம்னா நிறைய மான் இருக்கும் யானை இருக்கும் சிங்கம் புளியெல்லாம் இருக்கும் சிங்கம் இருக்குது அது புளி இருக்கும் அன்றைக்கி வந்து தாத்தா வீட்டு நாயை தூக்கிட்டு போச்சுல சிறுத்தை அது கூட இங்கே தான் உள்ளே இருக்கும் இது என்ன செடி இன்னும் கேட்குறேன் இது என்ன செடிடா பூண்டு செடியா ம் சொல்லணும்ல இல்லை வரே இல்லை வேடிக்கை பார்க்குறதுக்கு வருஷம் வருஷம் வா, அங்கே போய் பார்க்கலாம் ஆ ஆ உண்டம்மா காலத்துல ஊண்டவா ஆ

ये कसम रोछी डबर இது என்னக்காடா பூசணிக்காய் பூசணிக்காய் நீள நீளமாக இருக்குது பூசணிக்காய் இங்கே இங்கே சந்தன மரம் ஒன்று இருந்ததுல அது எங்கே இருக்கு தெரியுமா இந்த இதுவும் சந்தன மரம் தான் சந்தன மரத்தோட குட்டி இது அங்கே இருக்குது பெருசு பலாமரம் மாதிரியா சூப்பராக இருக்குது சீசன் இப்போ இல்லை ஆ பலாமரத்துக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகுமா ரெண்டு மாதம் பலா பழம் காய் வரத்துக்கு போனால் விட வந்தப்போ இருந்ததில்ல நீ இதில் ஏறி தங்கியிருக்கியா தாத்தா கூட என்னைக்கு வந்தப்போ படுத்த காவலுக்கு வந்து படுத்தியா இப்போ ஏறுப்போ வீடியோ எடுக்கலாம்னு

ਕਿਸੇ ਨੰਬਰ ਇਹਲਾ ਅੰਦਰ ਫੰਕਸ਼ਨ ਮੰਡਾ ਰੇ ਅੱਜ ਆ ਨਹੀਂ ਹੋ ਗਿਆ ਉਹ ਜੋ ਇਹ ਹੁੰਦਾ ਰੇ ਉਹਦੇ ਰੌਣ ਟੋਕੂ ਰੇ ਆ ਰਿਹਾ ਤੇ ਇਹ ਤੇਰੀ ਵਾਹ ਹਾਂ ਇੰਨਾ ਨਾ ਮੱਧੇ ਨੇ ਇਹਨਾਂ ਬੜਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਹੋਣ ਦਾ ਇੰਨਾ ਦੇਖ ਬਾ ਹਾਂ ਮੱਥੀ ਵਾਸੀ ਹੀ ਹੀ ਮੰਨ ਲਓ ਸਰਪੁਰ ਬਾ ਬਾ ਟੱਟਾ ਵਰਕ ਪੈਨ ਆਲੇ ਕਤੂ ਕਤਾਈ ਇਤਿਹਾਵਰ ਅਦਰ ਮਿਟਾ ਦੇ ਚਾ እንንንን <Gã entender> It is.

சு இடம் <laughs>